களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார சொந்தங்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில 32 ஆண்டுக்கு பிறகு அரிய சிம்மாசனம் கிடைக்க போகுதுங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களை பத்தி விரிவா இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். இவங்க வாழ்க்கை மாற்றங்களை பத்தி. வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. முருகர் துணை இருக்கும்போது நல்லது நடந்தால் நிலைத்திருக்கும், தீமை நடந்தால் அதை தாங்கக்கூடிய தைரியம் நம்மளுக்கு இருக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே ஈசனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு தெரியாதுங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரிதான் பேசுவாங்க, ஒரே மாதிரிதான் பழகுவாங்க. கள்ளம் கபடம் இல்லாத மனம் கொண்டவர்கள் தான் நம்முடைய விருச்சிகம் ராசிக்காரர்கள். விருச்சிகம் ராசிக்காரங்களை பத்தியா சொல்றீங்க, தயவு செஞ்சு சொல்லாதீங்க அப்படின்னு சில பேர் நினைக்கிறது எனக்கு தெரியுதுங்க. ஏங்க இந்த கெட்ட, எப்படி சொல்றது, ஏன் அவங்கள கண்டு இவ்வளோ ஒரு கொடூரமான நினைக்கிறீங்க? பாக்கறதுக்கு தான் கொஞ்சம் பயங்கரமா தெரிவாங்க. பழகி பார்த்தீங்கன்னா குணத்துல தங்கமா இருப்பாங்கங்க விருச்சிகம் ராசிக்காரங்க. பார்க்க வேணா தப்பா தெரிவாங்க கண்ணுக்கெல்லாம், பழகி பாக்குறவங்களுக்கு தான் அவங்களுடைய உண்மையான குணம் தெரியும். ஏன் தெரியுமா எல்லாத்துக்கும் உங்களுக்கு கெட்டவங்களா தெரியுறாங்க? மனசுல பட்டதை பேசிடுவாங்க. மனசுல ஒன்ன வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசுறது நடிக்கிறதெல்லாம் இவங்களுக்கு சுத்தமா வராது, சுட்டு போட்டாலும் வராது. நான் இப்படிதான், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு தன்னுடைய குணத்தை ஒரு நிலையில வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் ஒரே நிலையில இருக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரர்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்படிதாங்க இருப்பாங்க. இதுல எந்த ஒரு விதத்தையும் மாற்றம் கிடையாது. இந்த மார்ச் 31க்கு பிறகு இந்த திருகிரக யோகத்தினால இவங்களுடைய வாழ்க்கையே முழுமையா மாறப்போகுதுங்க. ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை நீ வரக்கூடிய திருகிரக யோகத்தினால மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. 32 ஆண்டுக்கு பிறகு அரிய சிம்மாசனம் கிடைக்க போகுதுங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிம்மாசனத்தை விருச்சிகம் ராசிக்காரங்க நினைச்சா கூட மத்தவங்களுக்கு தர முடியாது. தனக்குன்னு இறைவன் கொடுத்தது, அது உங்களுக்கு சொந்தமானது. உங்களுக்கு சொந்தமான பொருளா இருந்தாலும் சரி, ஒரு உயிரா இருந்தாலும் சரி, உங்ககிட்ட வந்து சேர்ந்தே தீரும். அதை நீங்க அடுத்தவங்களுக்கு விட்டு தரணும்னு நினைச்சாலும் அது உங்களால முடியாது. அது படைச்ச கடவுள் தான் உங்களுக்கு கொடுத்த விதிங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களே, என்னம்மா நீங்க திருகிரக யோகம்னு சொல்றீங்க, அப்படின்னா என்னங்கம்மா, அது கூட எங்களுக்கு தெரியாதே அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு தெரியுதுங்க. குரு பகவானுக்கு சொந்தமா இருக்கிற மீன ராசியிலிங்க 3 கிரகங்கள் ஒண்ணு சேர்ற காரணத்தினால உச்ச யோகத்தோட பலனைத்தான் நம்ம வந்து திருகிரக யோகம்னு சொல்றாங்க. இந்த யோகத்தினால உங்க வாழ்க்கையில அந்த 32 வருஷமா நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி. உங்க கண்ணீருக்கெல்லாம் இடமே கிடையாது. சந்தோஷமான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலவ போகுது. நீங்க செய்யக்கூடிய காரியத்துல எல்லாத்துலயும் வெற்றி மட்டும்தான் கிடைக்க போகுது. உங்களுடைய தொழில் ரீதியாக இருந்த பிரச்சனைகள்லாம் காணாம போக போகுது. ஒவ்வொரு விஷயமா குடும்பத்திலிருந்து தொழிலிருந்து நம்மளுடைய வாழ்க்கை பத்தி ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த திருகிரக யோகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம விரிவா பார்க்கலாங்க. குடும்பம்னு எடுத்துக்கிட்டா புரிதல் இல்லாத குடும்ப வாழ்க்கையில இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்க போகுது. உங்களை புரிஞ்சு நடந்துக்க போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் அகரப்போகிறது. அந்யூன்யமாக கணவன் மனைவிகள் வாழப்போகிறீர்கள். உங்களை புரிந்து கொள்ளாத உங்கள் குழந்தைகள் உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்க போறாங்க. நீங்க சொல்லி புரிய வைக்க போறீங்க. அப்பா இந்த தங்கமே இப்படிதாம்மா வேலை செய்யணும் அப்படின்னு உங்க குழந்தைகிட்ட சொன்னீங்கன்னா இது நாள் வரைக்கும் முடியாதுப்பா, நான் டிவி பார்ப்பேன், நான் போன் பார்ப்பேன்னு சொல்லிட்டு இருந்த உங்க குழந்தைங்க, சரிப்பா கொஞ்ச நேரம் படிக்கிறேன், கொஞ்ச நேரம் நீங்க சொல்றதை அதை செய்ய, வேலையை செய்ய, அந்த சின்ன சின்ன ஹெல்ப் பண்ற அம்மாவுக்கு கொஞ்ச நேரம் நான் டிவி பாக்குறேன், கொஞ்ச நேரம் போன் பாக்குறேன்னு அந்த குழந்தை உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரியே மாறிடுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு யோகம் நடக்க காத்துக்கிட்டு இருக்குதுங்க விருச்சிகம் ராசிக்காரங்களே. உங்க வாழ்க்கை நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு மாற்றம் வரப்போகுது அனைத்து ரீதியாகவும். சொல்ல போனா ஒரு விஷயத்தினால நீங்க சிக்கி சின்னாபனமாயிருப்பீங்க. சிக்கி சின்னாபனம்னு சொல்ல முடியாது, குழப்பத்தினாலேயே சின்னாபனமாயிருப்பீங்க. இந்த உலகத்திலேங்க நிறைய அழகான விஷயங்கள் இருக்கு. அழகான பறவைகள், செடிகள், கொடிகள், பூக்கள், தாவரங்கள், இயற்கை காட்சிகள், ஆறுகள், மேகத்தை பார்த்துக்கிட்டு நடந்துன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆசையே தனி சுகங்க, அழகா இருக்கும். வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் வானம் மேகத்தை பார்த்துக்கிட்டு நடந்துன்னு வச்சுக்கோங்க, அதுலயே அழகான அழகான நிறைய நிகழ்வுகள் தெரியும். அந்த மேகத்துல பல உருவங்கள் தெரியும். அதையெல்லாம் ரசிக்கிறதை விட்டுட்டு வாழ்க்கையில இப்படி ஒரு நடந்துருச்சே, அப்படி ஒண்ணு நடந்துருச்சே, அடுத்தவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, அடுத்தவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, நம்மளை திட்டிட்டாங்களே, நம்மளுக்கு எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கலையே, பணங்காசு நிறைய நம்ம கிட்ட இல்லையே, நம்மளுக்கு இப்படி இருக்குதே அப்படி இருக்குதே அப்படின்னு வேதனைப்பட்டு நம்மளை சுத்தி இருக்கிற சந்தோஷமான விஷயங்களை ரசிக்க மறந்துடுறோம். நம்ம போன வாழ்க்கை திரும்ப வரப்போறது கிடையாது. வாழ்ற வாழ்க்கை ஒரு டைம் தான். அது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி சிறப்பா வாழ்ந்துட்டு போயிடணுங்க. ஏன்னா கிடைச்ச வாழ்க்கை ஒரு டைம் தான். அது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். அடுத்தவங்களுக்காக வாழ்றதை விட நமக்காக நம்ம வாழ பழகிக்கணும். விருச்சிகம் ராசிக்காரங்களே, உங்களுக்காக நீங்க வாழ பழகுங்க. நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது தப்பு கிடையாதுங்க. உதவி தேவைப்படுறவங்களுக்கு உதவி செய்யுங்க. உதவியே தேவை வேண்டியதில்லை. அவங்களே கோடீஸ்வரங்க. அவங்கவுங்க கிட்ட பண தேவைன்னு வந்து கேட்டா அவங்களுக்கு போய் நீங்க உதவி செய்யறதுனால உங்களுக்கு என்னங்க பயன்? உங்ககிட்ட இருக்கிற பணங்காசு செலவாகிறதை விட உங்களுடைய நேரம் காலம் தாங்க வேஸ்ட் ஆகுது. அதை மட்டும் புரிஞ்சு நடத்துங்க விருச்சிகம் ராசிக்காரர்களே. உங்களை புரிந்து கொள்ளாத அனைத்து உறவுகளும் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம். காதல் விஷயத்தில் அடுத்த கட்டத்துக்கு செல்ல போறீங்க. காதல் நிலையா நம்மளுக்கு இது சரி வராது அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. உங்களுக்குள்ளேயும் அவங்க அந்த பொண்ணு மேலேயோ அந்த பையன் அந்த பொண்ணு மேல பல ஆசைகள் இருந்திருக்கும், கனவுகள் இருந்திருக்கும். சில சூழ்நிலைகளால வேண்டா வேண்டான்னு புறக்கணிச்சிட்டு இருந்திருப்பீங்க. நீங்க புறக்கணிச்சாலும் உங்க மனசுல இடம் இல்லைங்க.
எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும் அப்படின்னு மனசுல சொல்லும். இருந்தாலும் மனசு ஒண்ணு சொன்னா மூளை ஒண்ணு சொல்லுமல்ல, வேண்டாம் அது உனக்கு சரி வராதுன்னு சொல்லும். அந்த பொண்ணு நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம கிட்ட வந்தா ரொம்ப கஷ்டப்படும், நம்ம கிட்ட கோடி கோடியா சொத்து இல்லைன்னு நினைப்பீங்க. ஆனா அந்த பொண்ணு உங்ககிட்ட ஒரு கணவனா மட்டும்தான் நினைச்சு பழகி இருக்கு. உங்களை வந்து பணங்காசுக்காக உங்ககிட்ட ஆசைப்படல. ரெண்டு பேரும் வேலைக்கு போவோம், ஆளுக்கு பாதியை சம்பாதிப்போம், நிம்மதியான வாழ்க்கையை வாழுவோன்னு தான் அந்த பொண்ணு கனவு கண்டிருக்கு. அந்த பொண்ணை மட்டும் கை விட்டுறாதீங்க விருச்சிகம் ராசிக்காரங்களே. உங்க குணத்துக்கு ஏத்த மாதிரியே நல்ல வாழ்க்கை துணை கிடைக்க போறாங்க. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களை தேடி வரும் அந்த காதல் வாழ்க்கையை தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. இந்த காலத்துல எல்லாம் தேடி வர உறவு கிடைக்கிறதுக்கு மிகப்பெரிய பாக்கியங்க. பணங்காசுக்கு தாங்க முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. அது யானா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, பணங்காசு இருக்கிற பிள்ளை தான் கல்யாணம் பண்ணணும்னு பையன் நினைப்பான், பணங்காசு இருக்கிற பையனை தான் கல்யாணம் பண்ணணும்னு பொண்ணு நினைக்கிறாங்க. அப்பேற்பட்ட காலகட்டத்துல எனக்கு பணங்காசு தேவையில்லை, உன் மனசு போதும், நீ இருந்தா போதும், உன்னை பார்க்காம இருக்க முடியலையே, உங்கூட பேசாம இருக்க முடியலையே, நீ வந்து எப்ப என்ன வந்து பாப்ப, உனக்கு என்ன பார்க்கலினா கூட நினைச்சினா கூட பரவாயில்ல, ஆனா எனக்கு உன்னை பார்க்கணுமேனு சொல்ல போனா ஒரு பைத்தியமாகற ஸ்டேஜ் அளவுக்கு அவங்களுடைய காதல் இழுத்துட்டு போயிருக்கோம். அவங்கள சொல்லி குத்தம் இல்லைங்க. அவங்க உங்க மேல கண்மூடித்தனமான அன்பு வச்சுட்டாங்க. நீங்க அவங்கள ஏமாத்திட்டா கூட அதை தாங்கக்கூடிய சக்தி அவங்க கிட்ட இல்ல. நீங்க ஏமாத்தினா கூட அவங்க உங்களை நீங்க தான் ஏமாத்தினீங்க அப்படிங்கறத அவங்க நம்ப மாட்டாங்க. அப்படிலாம் என்ன அவங்க ஏமாத்திர மாட்டாங்க அப்படின்னு உங்க மேல நம்பிக்கை தாங்க வைப்பாங்க. இந்த மாதிரி உறவுகள் இந்த காலத்துல கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். கிடைக்கக்கூடிய உறவை நீங்க தக்க வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். நமக்கு பிடிச்சவங்க கூட வாழ்றதை விட நம்மளுக்கு பிடிச்சவங்க கூட வாழ்ற வாழ்க்கை தான் சிறப்பா இருக்கும். அதுக்குன்னு உங்களுக்கு பிடிச்ச உங்களை எப்படி சொல்றது, உங்களை ஒருத்தவங்க பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்கன்னா அவங்கள உங்களுக்கு பிடிக்கும். நீங்க வந்து எதனால பிடிக்கலன்னு சொல்லுவீங்க தெரியுமா? உங்க வாழ்க்கை சூழ்நிலைனால, குடும்பத்தினால, உங்களை சுத்தி இருக்கிறனால. உங்க மனசுக்கு அது சரின்னு பட்டுச்சோ அதை செய்யுங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதான், அதுவும் வாழ்வது நமக்காகத்தான் வாழணுங்க. இத்தனை நாள் வரைக்கும் நீங்க வாழ்ந்தது பத்தாதா? பெத்தவங்களுக்காகவும் சுத்தி இருக்கிறவங்களுக்காகவும் இனி வாழக்கூடிய வாழ்க்கையாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. நம்மளுக்கு ஒரு பொருளா இருந்தாலும் சரி, ஒரு உயிரா இருந்தாலும் சரி, ஒரு உறவா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு அந்த உறவும் உயிரும் பொருளும் வேணும்னா நம்ம அதுக்காக கொஞ்சமாவது கஷ்டப்பட்டு தான் ஆகணும். கஷ்டப்பட்டாம எந்த ஒரு கிடைச்சிடாது. ஒரு விஷயத்த இழக்கறக்கு முயற்சி, இழக்க முடிவோட இருந்தா மட்டும்தான் இன்னொரு விஷயத்த அடைய முடியும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பழமொழி தாங்க. அப்படியெல்லாம் ஒரு விஷயத்தையெல்லாம் நம்ம இழக்க மாட்டோம். நம்ம நினைச்ச எல்லா விஷயத்தையும் சரிசமமா நம்ம வாழ்க்கையில நடத்திக்க முடியும். எல்லாம் நம்மளோட திறமை தான் இருக்கு. உங்ககிட்ட தான் நல்ல பேச்சு இருக்கு, நல்ல செயல் இருக்கு, நல்ல குணம் இருக்கு. இதை விட வேற என்ன வேணும்? இந்த மாதிரி ஒரு பொண்ணோ ஒரு பையனோ கிடைக்கிறதுக்கு உங்க வாழ்க்கை துணை குடிச்சுதான் வச்சிருக்கணும். நீங்க கொடுத்து வச்சவங்களை விட உங்க வாழ்க்கை துணையும் கொடுத்து வச்சவங்க தான். வாழக்கூடிய வாழ்க்கையை உங்க வாழ்க்கை துணைக்கு அர்ப்பணிப்போடவும் உண்மையோடவும் வாழுங்க. வாழ்றது ஒரு முறை தான், அதுவும் நமக்கு பிடிச்சவங்களுக்காக வாழ்ந்துட்டு போயிடணும், நம்மளுக்காக வாழ்ந்துட்டு போயிடணும். இதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு தைரியத்தோட தன்னம்பிக்கையோட உங்களுக்கு பிடிச்சபடி வாழ்க்கையில செஞ்சுக்கிட்டு வாழுங்க.
எப்ப இருக்கும் வாழ்க்கை அப்படிங்கிறது நிலையில்லாதது. இப்ப நம்ம உயிரோட இருக்கோம், நாளைக்கு இருப்புமான்னு தெரியல. நான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவு போட்டுட்டு இருக்கேன், இப்ப நல்லா இருக்கேன், உங்களுக்கு இந்த பலன்கள்லாம் சொல்லிட்டு இருக்கேன். நாளைக்கு இந்த வீடியோ பதிவுல நான் பேசுவேனா அப்படிங்கிறது, இருப்பனா, நான் என்னோட குரல் கேட்குமா அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது, அந்த யாருக்குமே உங்களுக்கும் தெரியாது. எல்லாம் நம்மளை படைச்ச கடவுள் எழுதின விதிதான், விதிப்படிதான் நடக்கும். விதிப்படி நடந்தாலும் நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணணும். கடவுளே முருகா என்னோட விதியை மாத்தியமே அப்படின்னு நம்ம வேண்டணும். வேண்டி வேண்டி நம்மளுடைய விதியை கூட நம்மளால மாத்தி அமைக்க முடியும். நம்மளுடைய செயலாலையும் நம்மளுடைய சொல்லாலையும் நம்மளுடைய நல்ல குணத்தாலையும் நம்ம கடவுள்கிட்ட உண்மையா பிரார்த்தனை பண்றதுனாலையும் நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசை தளர விடாம நீங்க செய்ய வேண்டிய காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். கூடுமான வரைக்கும் தைரியத்தை மட்டும் கைவிட்டுறாதீங்க, தைரியத்தோட செயல்படுங்க. தைரியம் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில முன்னேறது மிகப்பெரிய கஷ்டங்க. முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. எப்பவுமே நீங்க நினைப்பீங்க, அடுத்தவனால முடியாத காரியத்தை கூட என்னால செய்ய முடியும்னு, அதை மட்டும் மறந்துடாதீங்க. அது உண்மைதானுங்க. உங்களால செய்ய முடியாத காரியம் உங்க உலகத்துல என்னங்க இருக்க போகுது? உங்க மனசுல எது படுதோ அந்த செயலை பொறுமையோடும் பொறுப்புணர்வோடும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கை அமோகமா இருக்கும். திருகிரக யோகத்தினால உங்க வாழ்க்கையில அப்படி என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விருச்சிகம் ராசிக்காரர்களே, புதிய நபர்களின் சந்திப்பால் உங்கள் வாழ்க்கை முழுமையாக மாறப்போகிறது. வாழ்க்கை துணையால் பேரும் புகழும் அதிகரிக்க போகிறது. சகோதர சகோதரிகள் உங்கள் மீது அன்பை அதிக அளவில் காட்ட போறாங்க. உங்கள் குழந்தைகளின் மூலம் உங்களுக்கு பேரும் புகழும் அதிக அளவில் சேரப்போகிறது. பணி செய்யும் இடத்தில் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். கையில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். நீங்கள் நினைச்ச காரியங்கள் அனைத்தும் தங்கு தடையின்றி நினைச்சபடி நடக்கும். உங்கள் வாழ்க்கை அமோகமாகவும் சிறப்பாகவும் அற்புதமாகவும் இருக்கும். மனதை தளரவிடாமல் நினைச்ச காரியத்தை பொறுப்புணர்வோடும் பொறுமையோடும் முழு மனதோடும் செய்யுங்க. நிச்சயமா அந்த காரியத்துல வெற்றி மட்டும்தான், தோல்விக்கு இடம் கிடையாது. மனதை மட்டும் தளரவிடாதீர்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களே. மனம் தைரியமாக இருந்தால்தான் நம்மளால் செய்ய முடியாத காரியத்தை கூட நம்மளால் செய்ய முடியும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.